ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான மீன் குழம்பு தாங்க. நம்ம ஏற்கனவே நிறையா மீன் குழம்பு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மீனெல்லாம் பெரிய மீன். இது வந்து கெண்டை மீனில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு மாதிரி டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுக்கு நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா சுருக்குன்னு புளி காரம் நல்லா சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணியாக வைக்காமல் குழம்ப திக்காக வைக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆ கெண்டை மீன் ஒரு கிலோங்க. இந்த மாதிரி சின்ன கெண்டையும் இதே மாதிரி இருக்கும், பெரிய கெண்டையும் வரும். சின்ன கெண்டை தான் டேஸ்ட்டாக இருக்கும், பெரிய கெண்டையும் நல்லா தான் இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம கல் உப்பு போட்டு நல்லா அலசிட்டு வரலாம். ஒரு லெமன் சைஸு கொஞ்சம் கூட ஒரு பிடிச்சபடி அளவு புளி ஊற வச்சுக்கலாம். நல்லா திக்காக வைக்கணும் குழம்பு. புளி நல்லா சுருக்குன்னு வைக்கணும். நம்ம எப்போதும் மீன் குழம்பு வைக்கிறத விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் புளி சேர்த்து வைக்கணும் இந்த குழம்பு, இந்த மீனுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி நல்லா பெரிய பழமாக ரெண்டு தக்காளியை நாம் புளிக்கரைச்சலோட நல்லா பிசைஞ்சு விடணும். நம்ம பாட்டி அம்மாலாம் அப்படி தானே சமைப்பாங்க, அதே டேஸ்ட் நம்ம பாட்டிமா செஞ்ச மீன் குழம்பு மாதிரியே அதே டேஸ்ட்டில் கொடுக்கும். நல்லா பிசைஞ்சி மசாலா எல்லாமே அதில் ஆட் பண்ணணும். உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரமாகவே வைக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணியிருக்கோம்.
மொத்த மசாலா மல்லித்தூள் இருக்குல்ல, மீன் மசாலா, அவங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு வந்து நல்லா காரசாரமாக சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு வெந்தயம், சின்ன வெங்காயத்தில் தான் மீன் குழம்பு வச்சா ச டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயமே நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு நூறு சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கிறணும். பூண்டு வாயு, இந்த மீன் வந்து கொஞ்சம் வாயு தன்மை இருக்கும். அதனால் பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம குழம்பு கரைச்சதை ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். தண்ணியாக வைக்காதே, கொஞ்சம் திக்காக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வரட்டும். அப்புறம் நம்ம மீன் மாங்காய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து மீனை போடக்கூடாது, கரைஞ்சி போயிடும் மீன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு மீனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ ஆட் பண்ணுவோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்க வேண்டியதான். மீன் போட்டு ஒரு கொதி வந்ததோடு நம்ம கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடணும். ஏன்னா இது வந்து பொடி மீனுங்கிறப்ப கரைஞ்சிரும், உடஞ்சிரும். நெக்ஸ்ட்டு நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். இப்போவே மாங்காய் போட்டிங்கன்னா மா அந்த மாங்காவும் உடஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு கொதி வந்துட்டு நம்ம மாங்காய் அப்புறம் நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பெரிய அவங்களுக்கு நம்ம ஈஸியாக நம்ம சமைச்சிருவோம். மீன் குழம்புலாம் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ உள்ள சின்ன பசங்களுக்கு, பிகினர், அதாவது சமையலே தெரியாத பிகினர்களுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பி ஷேர் பண்ணி இது மாதிரி செய்ய சொல்லுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.